நம்ம நதிநேத்தா சாரீஸில் பாருங்கள், இப்போ லினனில் பட்டிக் பிரிண்ட்டு வித்தியாசமாக பாருங்கள், அழகழகாக வந்திருக்கு. பட்டிக் பிரிண்ட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த டைம் சன்ஃப்ளவர் டிசைன் மாதிரி வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். ஃபுல் லினென் காட்டன் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதோட கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பிரைட் கலர்ஸ் தான். உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் வேணும்னாலும் கிடைக்கும், பிங்க் காம்பினேஷன் வேணாலும் கிடைக்கும். இது பாருங்கள், சாரி அப்படி ரெயின்போ டிசைனில் அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இந்த கலரும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிங்க்கு, இது பாருங்கள், ப்ளூ வித்து ஒயிட்டு, எல்லோ. நிறைய பேருக்கு எல்லோ சாரி பிடிக்கும் பாருங்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் கலர்ஸ் வித்தியாசமாக அழகாக இருக்கும். லில்லனில் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி தெரியாது. இங்கே பாருங்கள், கை வச்சு காட்டுறேன், அழகாக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து பட்டிக் பிரிண்டில் நேவி ப்ளூ வித்து சாஃப்டாக. நீங்கள் ஒரு தடவை தண்ணியில் போட்டிங்களா இன்னும் சாஃப்டாயிரும். வித்து ப்ளவுஸ் தாங்க எல்லாமே. லில்லனில் பட்டிக் பிரிண்ட்டு, வித்தியாசமான கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தான், அதாவது சாரியே கம்மியாக தான் வந்திருக்கு, லிமிட்டெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. பார்த்து வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம நதிநேத்தா சாரீஸில் மட்டும்தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். வித்தியாசமாக வித்தியாசமாக சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கிடைக்கும். இது பாருங்கள், இதான் முந்தானி. பாடி எப்படி இருக்கும் பாருங்கள், காட்டுறேன். இதுதான் உடல் பாடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது முந்தானி சூப்பராக இருக்கும், வித் டசலோட அழகாக வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த ஐட்டத்தை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் கலர் பாருங்கள், இந்த கலர் காட்டுறேன் எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கா? இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கலர்ஸ், அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நிறைய அனுப்புவோம். அதில் எது வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கூட தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் அவைலபிளுங்க. ஏன் இந்தியா ஃபுல்லுமே கொரியர் அவைலபிள். நதிநேத்தா சாரீஸில் உங்களுக்கானது கிடைக்கும். சரிங்களா?